ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபயஸ்தாங்கத கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நுருசிம்மா ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. ஓம் சுதர்சனாய வித்மகே மா ஜுவாலாய தீமகே தன்ன சக்கர பிரச்சோத்யாத். உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஆங்கிலம் ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். மொத்தம் முப்பத்தோரு நாள் கிரகங்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமாவாசை திதி வருகிறது. பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பௌர்ணமி திதி வருகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி. விசாகம் நாலாம் பாதம், அனுசம் கேட்டை நட்சத்திரம் உள்ளடக்கியது. செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது செவ்வாய் பகவான் ஏழாம் இடத்தில் குருவோடு இணைந்து இருக்கிறார். இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலை சிறப்பாகவே இருக்கிறது. அதனால் இந்த ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் இந்த விருச்சிக ராசிக்கு யோகமான பலன்களை வாரி வழங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. ராசிநாதன் நல்ல நிலையில் இருந்தாலே போதுங்க, மறையாமல் இருக்கணும், நல்லா இருக்கார். ஏழாம் இடத்துல அதுவும் குருவோடு இணைந்திருக்கிறார். ராசியை பார்க்குறார், ராசியை வேற குரு பார்க்குறார். மிக சிறப்பு. கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு காலம். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருக்கக்கூடிய காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள், இந்த ரசாயன துறையில் இருக்கிறவங்க, செக்யூரிட்டிஸ், தனியார் செக்யூரிட்டியில் வேலை பார்க்குறவங்க, வாட்ச்மேன், இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு சிறப்பான ஒரு காலம், சாதிக்கக்கூடிய ஒரு காலம். இரண்டாம் இடத்து அதிபதி ஏழில் போய் அமர்ந்ததால் குடும்பத்தில் ஒரு நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும்.
நல்ல பண வரவு பொருள் வரவு கண்டிப்பாக இருக்கக்கூடிய ஒரு காலம். முதல்ல நிம்மதி இருக்கும், சந்தோஷம் இருக்கும், அமைதி இருக்கும், அதாங்க முக்கியம். மூணாம் இடம் முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்குறார். அப்போ பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும். ஒரு சிலர் குறுகிய தூர பயணம் மேற்கொள்வீர்கள், ஒரு சிலர் நீண்ட தூர பிரயாணத்திற்கான அடித்தளம் இடுவீர்கள். ஒரு சாதாரணமாக ஒரு முயற்சி பண்ணால் கூட அது பெரிய ஒரு வெற்றியை தேடித்தரக்கூடிய ஒரு மாதம் இது. மற்றபடி நாலாம் இடத்துல சனி இருக்கார். அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு பயந்துகிட்டு இருக்கீங்க, அதுதான் இல்லை. சனி வக்ரம் பெற்றிருக்கிறார், அதனால் முன்வீட்டு பலனை செய்வார். அப்போது உங்கள் தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இது நாள் வரைக்கும் வண்டி வாகனங்கள் செலவு வச்சுருக்கும், தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டிருக்கும். இதெல்லாம் சனி நாளில் இருக்கிறதால தீய பலன்களை சந்திச்சிருப்பீங்க. ஆனால் இப்போ அவரே வந்து நாலில் இருந்தாலும் வக்ரகதியில் இருக்கிறதால இந்த பலன்கள் எல்லாம் அப்படியே நெகட்டிவாக உல்டாவாக மாறி நல்லாவே இருக்க போகிறீங்க, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். அஞ்சாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறார். அவர் பிரம்மாண்டத்தை கொடுக்கக்கூடியவர், நல்லது செய்வாரும் கெடுதலும் செய்வார். பிள்ளைகள் விஷயத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரச்சனைகள் வரலாம். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை வரலாம். இல்லை பிள்ளைகள் படிக்கிற இடத்துல பிரச்சனைகள் வரலாம். பூர்வீக சொத்துல பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. சந்தோஷ குலைவு ஏற்படும். அஞ்சாம் இடம் சந்தோஷத்தை தரை தரக்கூடிய இடம். ஆனால் அங்கே போய் ராகு உட்காந்ததால் சந்தோஷங்கிறது உங்களுக்கு அறவே இல்லாமல் போயிடும் சார். இப்போ அதுக்காக ரொம்ப வருத்தப்பட்டுறாதீங்க. வெளியூர் வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு அனுகூலத்தை தருமா என்று சொன்னால் அனுகூலத்தை தரும். இந்த ஆறாம் இடத்தை சனி பார்த்து கொண்டிருக்கிறார். அப்போது எதிரிகளால் தொல்லை ஏற்படும். கடன் சுமை இருப்பவர்களுக்கு விழிப்பிதுங்க வைத்து விடும். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் தேக ஆரோக்கியத்தில் கூட அக்கறை தேவை. ஏன்னா ருணரோக சத்துருஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்த சனி பார்க்குறதால கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். ஏழாம் வீட்டில் குரு பகவான் இருக்கிறார், ராசியை பார்க்கிறார். திருமண வயதில் இருக்கும் விருச்சிக ராசியில் பிறந்த ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும்.
வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய ஒரு நிலை. கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம், நண்பர்களால் ஆதரவு, நண்பர்கள் வட்டாரம் விரிவடையும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கும். கூட்டு தொழிலும் சிறந்து விளங்கும். ஏழாம் இடத்துல குருவும் இருக்கார், ராசி ராசிநாதனும் இருக்கார்னா சென்றமிடமெல்லாம் சிறப்பு. சமூகத்தில் உங்களுக்கு பேரு புகழ் அந்தஸ்து கிடைக்கும். நீங்கள் எதிர் வீடு, பக்கத்து வீடு, வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், எங்கே போனாலும் உங்களுக்கு உங்களுக்கு வரவேற்பு காத்திருக்கும். வரவேற்பு இருக்கோ இல்லையோ உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும் அப்படின்னு அது மட்டும் உறுதியாக சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்பதாம் இடத்துல சூரியன் இருக்கார். காரகோ பாவனாஸ்தி. முதல் பதினஞ்சு நாள் தந்தைக்கு இடர்பாடுகள், தந்தை வழி சொந்தங்களுக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள், தந்தையினுடைய தொழில் வந்து கொஞ்சம் மந்தத்தன்மை ஏற்படும். அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருப்ப அதிகாரிகள், ஐஏஎஸ், ஐபிஎஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும், அலர்ட்டாக இருக்கணும். உங்களுக்கு ஆகாதவன் யாராவது போட்டு கொடுத்து ஒன்று கிடக்க ஒன்று ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆச்சா, அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கல்வித்துறை, கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான காலம், அற்புதமாக இருக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏழாம் இடத்து அதிபதி சுக்கிரன் பத்தாம் இடத்துல இருக்கார். பத்தாம் இடத்துல பாஞ்சு தேதிக்கு பிறகு சூரியன் அங்கே வந்துடுறார். அப்போது அரசாங்கம் ரீதியாக நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலும், அது லோன் விஷயமாக இருக்கலாம், இல்லை சர்டிஃபிகேட் வாங்கிறதுக்கு, இல்லை ஏதோ ஒரு இது பண்ணுறது, எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு சாதகமே. இல்லை அரசாங்கத்தில் வேலைக்காக முயற்சி பண்ணுறீங்க, கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள், டெஃபினட்டாக நல்லது நடக்கும். இப்போ டெம்பரரி போஸ்ட்டில் இருக்கிறீங்க, ஒரு சிலர் வந்து அதாவது அதை வந்து பர்மனெண்ட்டாக மாற்றணும் அப்படிங்கிறது கிரகங்கள் கையில் இருக்குது. அதனால் இப்போ அது ஒரு சிலருக்கு வாய்ப்புகள் ஏற்படும். அரசியல்வாதிகளுக்கு மேன்மையான ஒரு மாதம். அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருக்கிறவங்க அந்த பதினஞ்சு தேதிக்கு பிறகு தான், ஆகஸ்ட் பாஞ்சு தேதிக்கு பிறகு சிறப்பாக இருக்கும். ஏன்னா ஆட்சி பெறுகிறார், இருந்தாலும் அதுலேயும் ஒரு மைனஸ் இருக்குங்க. சனி பார்க்குது, இன்னும் கொஞ்சம் டென்ஷனாக இருக்கும், பரபரப்பாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லணும் ஒழிய மற்றபடி ஒன்றும் குறை கிடையாது. பதினஞ்சு தேதிக்கு பிறகு உங்களுடைய தந்தைக்கு எல்லாமே நன்மையாக மாறும்.
மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதான் ரொம்ப முக்கியம். கலைத்துறையில் இருக்கிறவங்க ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு அம்சம். ஒரு சாதாரண ஒரு டெக்னீஷியனாக இருக்கிறவன் நீங்கள் நம்பர் ஒன் நம்பர் டூ பொசிஷனுக்கு வரக்கூடிய நிலை, ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டராக இருக்கார் டேரக்டராக மாறுறதுக்கான ஒரு நிலை ஏற்படும். ஏன்னா கேந்திராதிபதி இன்னொரு கேந்திரம் ஏறி சனி பார்வை பார்ப்பது என்பது ஒரு ரெகக்னேஷன் ஒரு கண்டிப்பாக கிடைக்கும். நீங்களும் வந்து ரொம்ப இன்வால்மெண்ட்டாக வேலை பார்த்து ஹார்ட் ஒர்க் பண்ணி செல்வாக்கினை பெறக்கூடிய காலகட்டம். வங்கி, அரசு வங்கி, தனியார் துறை, நிதித்துறை, நீதித்துறை மற்றும் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஆர்னமெண்ட்ஸு, நகை உற்பத்தியாளர்கள், வியாபாரிகள், துணி உற்பத்தியாளர்கள், வியாபாரிகள், இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு சிறப்பான ஒரு காலம். மற்றபடி உங்களுக்கு பதினோராம் வீட்டை குரு பார்க்கிறார். சூப்பர். இந்த விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. தொடாத விஷயங்கள் ஏற்கனவே ஒரு முதல்ல ஏதாவது ஒரு டச் பண்ணி இதெல்லாம் வேலைக்கு ஆகாதுன்னு ஃபெயிலை விட்டுட்டு வந்துட்டுருப்பீங்க பாதியில். அது இப்போ மறுபடியும் தூ தூசு தட்டி எடுத்து அதை இப்போ சரி பார்த்தீங்கன்னா அது பெரிய லெவலில் ச சக்ஸஸ் ஆகிடும். சாதாரணமாக வந்தாலே போதும், அது முயற்சி கூட தேவைப்படாது. ஏற்கனவே போட்ட முயற்சியால் இப்போ அது வெற்றியாய் வெளியே வரும். அப்படி ஒரு நிலை. பதினோராம் இடத்தை குரு பார்க்கிறார் என்று சொன்னால் நினைத்த காரியம் கைகூடும், நினைக்காத விஷயங்களும் சக்ஸஸ் ஆகும். மூத்த சகோதரம் இருந்தால் அவரால் ஆதரவு உண்டு. முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு கூட நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல். பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பக்கூடிய ஒரு மாதம் இது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது பனிரெண்டாம் இடத்து அதிபதி உங்களுக்கு பத்தில் தான் இருக்கார். அப்போது தொழில் ரீதியாக நல்ல செலவு, நீங்கள் வந்து கடனை வாங்கி தொழிலை விரிவாக்கம் பண்ணுவீங்க. வரக்கூடிய லாபத்தை கூட நீங்கள் தொழிலில் போட்டு நல்லா எக்ஸ்டெண்ட் பண்ணுவீங்க. இல்லை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணக்கூடிய ஒரு தருணம். இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆறு நாள் சந்திராஷ்டமம் வருதுங்க இந்த ஆகஸ்ட் மாதத்தில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. அதனால் ரொம்ப சகித்து கொள்ளுங்கள், பொறுத்து கொள்ளுங்கள். ரொம்ப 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 சகிப்புத்தன்மையும் பொறுமையும் அவசியம். இந்த ஆறு நாளும் சந்திராஷ்டமம் சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிட்டீங்கன்னு வைங்க, ஓரளவுக்கு பிரச்சனை வந்து தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். ஏன்னா நீங்கள் சூதனமாக நடந்துப்பீங்க. இல்லை உங்களுக்கே ஞாபகம் இல்லை, நீங்கள் சந்திராஷ்டமம்னா நீங்கள் வர்றவங்க கஸ்டமர்கிட்டே ஆகட்டும், இல்லை வேறு யார்கிட்டையும் எதிர்த்து பேசக்கூடிய அதிகாரிகள் ஆகட்டும், இல்லை சக ஊழியர்கள்கிட்டையும் சரி எதிர்த்து பேசி தேவையில்லாத ஏழரையை உரு நீங்களே உருவாக்கிடுவீங்க. அதனால் உங்களுக்கு இன்றைக்கி சந்திராஷ்டமம் தெரிஞ்சுக்கிட்டால் வரக்கூடிய பிரச்சனையை நீங்கள் தடுக்க முன்வருவீர்கள், தடுக்க முயலுவீர்கள் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு ஆரம்பத்தில் ஒன்று ரெண்டு மூணு சந்திராஷ்டமம், மாத கடைசியில் இருபத்தெட்டு இருபத்தொம்போது முப்பது சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டம நாட்களில் புதிய ப்ராஜெக்ட் எதுவும் பண்ணாதீங்க. வழக்கமாக செய்யும் பணிகளை செய்து வாருங்கள். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. அற்புதமான ஒரு மாதம் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் சாதிக்கப் போகிறீர்கள், சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.